கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாம் தெரியும். யோனா மூலமாக நினிவே பட்டணத்துக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்க போகுது. அந்த எச்சரிப்பு கேட்ட உடனே ஜனங்கள், ராஜாக்கள் இருந்து ஆரம்பிச்சு மிருகங்கள் வர எல்லாம் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்காங்க. ஸோ ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்துட்டு அடுத்து அவங்க கிரியைகளை மாத்துறாங்க. எதெல்லாம் தவறோ அதெல்லாம் மாத்துறாங்க. இது கர்த்தர் பார்க்குறாரு. ஓகே, அவங்க கிரியைகள் சீராயிட்டு, ஓகே, அப்போ இவங்களை அழிக்க நினைச்சதுல இருந்து மனஸ்தாபப்பட்டு அவங்கள அழிக்காம விட்டாருன்னு பைபிள் இருக்கு. நம்ம வாழ்க்கையிலுமே ஏதாவது கஷ்டங்கள், வேதனைகள், அது என்னென்ன ஒவ்வொரு காரணத்துல வரலாம். ஆனால் நம்மளோட மீது நிமித்தம், நம்மளோட கிரியை நிமித்தம், முற்போட பாவத்து நிமித்தம், ஏதோ ஒரு காரணத்து நிமித்தம், ஏதோ ஒரு பாவத்து நிமித்தம் நம்ம தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம இந்த தினத்துல கண்டிப்பா தேவன் நோக்கி ஒரு உபவாசம் இருந்து கர்த்தர் நோக்கி மன்றாடி தாழ்த்துவோம். ஆண்டவர் எங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னிங்க பாருங்க, அந்த மன்றாடி கேளுங்க, புதிய வாழ்க்கை கேளுங்க. கண்டிப்பாக தேவன் அந்த நினிவே ஜனங்களுக்காகவும் மன்னித்து மனசாப்பட்டார்னா கண்டிப்பா உங்களுடைய பாவங்களையும் மன்னித்து உங்கள்கிட்ட இருக்க அந்த அந்த அழிக்கணும்னு இருந்தா கூட அதை மாற்றுவார். ஏதாவது பிரச்சனைகள், சமாதானம் இல்லை, சிலவங்க எவ்வளோ வேலை பார்ப்பாங்க, ஆனால் வேலை சம்பளம் நிற்காது, வியாதியா இருக்கலாம், ஏதாவது குறைகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அது எதுனாலும் தெரியாது. அப்படி இருக்குமானால் இன்றைய தினத்துல நம்ம ஒரு விஷயம், ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்து இந்த நம்மளோட பாவங்களை அறிக்கிட்டு நம்மளை தாழ்த்துவோம். வேற எதுவுமே கேட்கணும். ஆண்டவர் எங்களை ஒப்பு, எங்களை தாழ்த்துங்கப்பா, நம்ம நீதி நிமித்தம்னு கேட்கக்கூடாது. நான் வந்து இதான் செஞ்சனே ஏன் செய்யல அப்படி கேட்காதுங்க. நம்மளோட தாழ்த்துங்க. நினிவே ஜனங்கள் தாழ்த்துங்க. கண்டிப்பா எந்த பெரிய பாடுகள் வந்தாலும் சரி, ஏதாவது தீங்கு வரும்னு இருந்தா கூட எல்லாமே விலகும். ஏன்னா அன்னை நினிவே ஜனங்களுக்கு இறக்கப்பட்ட தேவன் நீதியின் தேவன், உங்களையும் கண்டிப்பா இறங்குவார். கண்டிப்பா இறங்குவார். உங்கள் கிருபை செய்வார். உங்கள் தேவன் சந்திப்பார். இந்த பூமியில நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, சமாதானமான வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவீங்க, அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவீங்க. தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.